TamilCinemaNew.in.
Welcome to Tamil cinema. நடிகைகள் பற்றி விமர்சனம், இயக்குனர் சுராஜ் பகிரங்க மன்னிப்பு. கத்தி சண்டை படத்தின் இயக்குனர் சுராஜ் ஒரு பேட்டியில் நடிகைகள் பற்றி கருத்துக்களை தெரிவித்து வந்தார். கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கும் நடிகைகள் ரசிகர்களை திருப்திப்படுத்த குறைந்த ஆடைகளை கவர்ச்சியாக நடிக்கத்தான் வேண்டும். நடிப்பு திறமை காட்ட வேண்டும் என்றால் டிவி சீரியலில் நடிக்க வேண்டியதுதானே என்று கூறியிருந்தார். இதற்கு நடிகை நயன்தாரா, தமன்னா கடும் எதிர்ப்பை தெரிவித்தனர். பணம் வாங்கி கொண்டு நடிப்பதால் எப்படி வேண்டுமானாலும் நடிக்க வேண்டுமா? நடிகைகள் என்றால் கவர்ச்சி போதுமையா என்று கேட்டு இயக்குனர் சுராஜ் நடிகைகளிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கூறினர். இதையொட்டி நேற்று இரவு இயக்குனர் சுராஜ் வெளியிட்ட மன்னிப்பு கடிதம் கூறியிருப்பவது: என்னை மன்னியுங்கள், தமன்னா உள்ளிட்ட அனைத்து கதாநாயகிகளும் என்னை மன்னிக்க வேண்டும். எனக்கு யாரையும் பற்றியும் தவறாக பேசி அவர்களை மனதை புண்படுத்த வேண்டும் என்று எண்ணமில்லை. மீண்டும் என்னை மன்னிக்கவும். என்னுடைய வார்த்தைகளை திரும்பி பெறுகிறேன் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.